رمضان يا رمضان، رمضان يا رمضان، رمضان يا رمضان، رمضان يا رمضان.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Dharul Hikma கலாபீடத்தில் இரண்டாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவன். எனது பெயர் MULAFFAR MOHAMMED MUNSIF. நான் உங்கள் முன்னிலையில் நோன்பாளி தன் நாவு மற்றும் உறுப்புகளை தீயதை விட்டும் பாதுகாப்பதும் பிறரை திட்டாமல் இருப்பதும் என்ற தலைப்பில் சிறிது நேரம் உரையாற்றிச் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றால் தீய பேச்சுக்களை பேச வேண்டாம், கூச்சல் போட வேண்டாம். யாராவது ஒருவர் அவரை திட்டினால் அல்லது அவரிடம் சண்டை போட்டால் நான் நோன்பாளி என நோன்பு வைத்தவர் கூறட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நாம் நோன்பு நோற்ற நிலையில் தீய கெட்ட வார்த்தைகளை பேசுவதை விட்டு மற்றவரிடம் சண்டை போடாது பொறுமையை கடைபிடித்து நோன்பின் பலனை முழுமையாக பெறுவோமாக. நன்றி. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.